الصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد. அக்கரைப்பற்று பிரதேச சபையின் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்களை ஆதரித்து நடைபெறுகின்ற இந்த பிரச்சார கூட்டத்தின் தலைவர் அவர்களே, இந்த பிரதேச சபையின் வேட்பாளராக இருக்கின்ற பட்டியடிப்பட்டி வேட்பாளர் அச்சி முகமது அகமது முஸ்தபா அவர்களே, பள்ளி குடியிருப்பு ஒன்றினுடைய வேட்பாளர் கலந்தர் லெப்பை சுஹானாஸ் அவர்களே, இசங்கடிச்சீமை வட்டார வேட்பாளர் ஆதம் லெப்பை முஹைதீன் அவர்களே, ஆலிம் நகர் வேட்பாளர் சுபைர் முகமது சதாம் அவர்களே, அதுபோல இந்த குழு தலைவராக இருக்கின்ற எங்களுடைய அன்புக்குரிய ஜமால்தீன் சுவைப் அவர்களே, வேட்பாளர்களாக பட்டியல் வேட்பாளர்களாக இருக்கின்ற இஸ்மாயில் முகமது நதீர், கலந்தர் லெப்பை முகமது தாஹிர், சபாஹிர் முகமது ரிகாஸ் உட்பட சகோதரிகளே, பெரியோர்களே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதர சகோதரிகளே, இன்று உயிர்த்த ஞாயிறு தினம். 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் திகதி இந்த நாட்டிலே முஸ்லிம் சமூகத்துடைய தலைவிதியை மிகவும் சவாலுக்குட்படுத்திய நிகழ்ச்சிகள் நடந்தது. 5 வருடங்களுக்கு முன்னர் அது குறித்து எழுதிய ஒரு கவிதையை இன்றைய நாளிலே வாசிப்பது பொருத்தம் என்று நினைக்கிறேன். ஏப்ரல் 21 என்பது அதன் தலைப்பு. இந்த முறை உயிர்த்த ஞாயிறு தினம் ஏப்ரல் 20 வந்திருக்கிறது. அந்த தேவாலயத்தின் சுவரில் அன்பு ஆழமாய் பூத்திருக்கிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் இளைப்பாறுதல் தருவேன். மத்தேயு 11:28. கடந்து செல்லும் போதெல்லாம் ஒரு கணம் என்னை நிறுத்தி மெல்ல வருடிவிடும் இந்த வார்த்தைகளின் ஈரம். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் இளைப்பாறுதல் தருவேன். இது ஒரு பைபிள் வசனம். கடந்து செல்லும் போதெல்லாம் ஒரு கணம் என்னை நிறுத்தி மெல்ல வருடிவிடும் இந்த வார்த்தைகளின் ஈரம். அது இன்னும் உலரவில்லை, இனி ஒரு போதும் உலரப் போவதும் இல்லை. மென் காலையின் இளகிய ஒளியில் உயிர்க்கத் தொடங்கிற்று அந்த ஞாயிறு. விமோசனம் வேண்டி இளைப்பாறுதல் தேடி அன்பையும் பாடுகளையும் சுமந்து சென்றோரிடம், ஒரு பாவம் அறியா பிஞ்சுகளிடம், ஒரு பாவம் அறியா பிஞ்சுகளிடம் எப்படி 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 உயிர்த்த ஞாயிறில் உயிரடங்கி போதல் பேரவலமன்றோ, மீள முடியா பெருந்துயரமோ.
சிலுவை யுத்தங்களை இங்கு இறக்குமதி செய்ய துணிந்தோர் உயிர்த்த ஞாயிறை பெரிய வெள்ளியாக பின்னோக்கி திருப்பிய போது நான் உடைந்து அழுதேன். சிதறிய உடல்களும் தரித்த குருதியும் என்னிடம் சொன்னது, இனி வரும் நாட்கள் கடந்து போன நாட்களைப் போல் இருக்கப் போவதில்லை.
உடல்களும் என்னிடம் சொன்னது, போவதில்லை.
கொடூரம் நிறைந்த கோழைகளே, அழுக்கு பிடித்த சிந்தனைகளால் மூளை கழுவியோரே, வரி பிடித்து நீங்கள் செல்ல கொல்ல துணிந்தது எண்ணிச் சில மனிதர்களை அல்ல, எண்ணிச் சில மனிதர்களை அல்ல, நூற்றாண்டுகளாய் நீண்ட நெடுங்காலமாய் இந்த மண்ணில் ஆழப் பதிந்த உறவின் ஆணி வேரை அழிக்க முடியாத வரலாற்று கரை இது.
இந்த கோழைகளே, கழுவியோரே, துணிந்தது மனிதர்களை அல்ல, மனிதர்களை அல்ல, நூற்றாண்டுகளாய் நெடுங்காலமாய் பதிந்த ஆணி வேரை வரலாற்று கரை இது.
வேதக்காரர்களே, சிலுவை சுமந்தோரே, பேரன்பின் வடிவான இயேசுவுக்காய் நீங்களும் காத்திருக்கிறீர்கள், நாங்களும் காத்திருக்கிறோம்.
வேதக்காரர்களே, சுமந்தோரே, இயேசுவுக்காய் காத்திருக்கிறீர்கள், காத்திருக்கிறோம்.
டமஸ்கஸின் வெள்ளை மினாராவிற்கு அருகே ஓர் அதிகாலை பொழுதில் மரியமுடைய மகன் ஈசா வந்து இறங்குவார்.
டமஸ்கஸ் அருகே காலை பொழுது இறங்குவார்.
அந்த நம்பிக்கையில் தான் உங்கள் சன்னிதானம் வந்திருக்கிறேன்.
வந்திருக்கிறேன்.
இப்போதும் என் தலை குனிந்துதான் இருக்கிறது.
தான் இருக்கிறது,
காலம் என் கன்னத்தில் ஓங்கி அறைகிறது.
அறைகிறது.
மனதை தேற்ற வழி தெரியாமல் தடுமாறி நிற்கிறேன்.
மாறி நிற்கிறேன்.
மன்னிப்பின் மகத்துவம் தெரிந்தவர் நீங்கள்.
நீங்கள் உறவுகளே, மன்னியுங்கள், மன்னியுங்கள், எம்மை மன்னியுங்கள்.
ஆதலால் உறவுகளே, என்னை மன்னியுங்கள், என்னை மன்னியுங்கள், எம்மை மன்னியுங்கள். சகோதர சகோதரிகளே, இந்த படுகொலையில் அப்பாவி மக்களை அநியாயமாக படுகொலை செய்தவர்களை தண்டிக்க வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
சகோதரிகளே, படுகொலையில் மக்களை செய்தவர்களை உறுதியாக இருக்கிறோம்.
வெளியே தெரிந்தவர்கள் மட்டுமல்ல, இன்னும் இருப்பவர்களும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது இந்த முஸ்லிம் சமூகத்துடைய ஒட்டுமொத்தமான கோரிக்கையாக இருக்கிறது.
மட்டுமல்ல வேண்டும் என்பது இருக்கிறது.
நாங்கள் எங்களுக்குள்ளே இருந்தவர்கள் என்பதற்காக அநியாயமாக அப்பாவி மக்களை படுகொலை செய்தவர்களை ஒருபோதும் காப்பாற்ற வேண்டும் என்று நாங்கள் ஒருபோதும் நினைக்கவில்லை.
நாங்கள் என்பதற்காக கொலை செய்தவர்கள் ஒரு நினைக்கவில்லை.
ஏன் காத்தாங்குடி பள்ளிவாசலிலே படுகொலை செய்த போது எங்களுக்கு எந்த உணர்வு வந்ததோ அதே உணர்வு தான் இந்த தேவாலயங்களிலே படுகொலை செய்த போதும் வந்தது.
ஏன் வாசலிலே உணர்வு வந்ததோ போதும் வந்தது.
நமது மார்க்கம் கற்றுத்தந்த ஒரு விஷயம் இது, நமக்கு அந்நியமான விஷயம் கிடையாது.
தந்த ஒரு விஷயம் விஷயம் கிடையாது.
அதனாலேதான் நீதியை கிறிஸ்தவ மக்கள் மட்டும் எதிர்பார்த்து நிற்கவில்லை, நாங்களும் எதிர்பார்த்து நிற்கிறோம்.
அதனாலேதான் நீதி பார்த்து நிற்கவில்லை, பார்த்து நிற்கிறோம்.
நமது எதிர்காலத்தின் மீது, நமது கடந்த காலத்தின் மீதெல்லாம் இவ்வளவு பிரச்சனையை உருவாக்கி அந்த கொடூரர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும், அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த நாளிலே நான் இங்கு அழுத்தமாக வலியுறுத்த விரும்புகிறேன்.
காலத்தின் மீது மீதெல்லாம் கொடூரர்கள் நிறுத்தப்பட வேண்டும்.
சகோதரர்களே, பெரியோர்களே, தேசிய மக்கள் சக்தியின் மேடையிலே இருந்து கொண்டு பாலஸ்தீனுக்கு நீங்கள் ஆதரவாக பேச முடியுமா என்று சவால் விடுக்கிறார்கள்.
பெரியோர்களே, இருந்து கொண்டு விடுக்கிறார்.
அதனாலேதான் பாலஸ்தீன மக்களுடைய விடுதலையினுடைய பண்பாட்டு அடையாளமாக இருக்கின்ற கூபியாவை சகோதரர் ராசி முகமது இங்கு அணிந்து பேசினார்.
அதனாலே
நானும் அணிந்து பேசுகிறேன்.
பேசுகிறேன்.
நாங்கள் ஒருபோதும் எங்களுடைய அடிப்படைகளிலிருந்து விலகப் போவதில்லை.
நாங்கள் ஒரு போதும் போவதில்லை.
பாலஸ்தீன மக்களுடைய விடுதலை போராட்டம் என்பது நியாயத்தினுடைய போராட்டம்.
போராட்டம் என்பது போராட்டம்.
அதற்கு தேசிய மக்கள் சக்தி ஒருபோதும் எதிராக இருந்தது கிடையாது.
இருந்தது கிடையாது.
கடந்த காலங்களில் அது ஒரு உறுதியான வரலாறாக இருந்திருக்கிறது என்பதை அழுத்தமாக சொல்ல வேண்டியிருக்கிறது.
இந்த காலங்களில் சொல்ல வேண்டியிருக்கிறது.
காசா அழிந்து கொண்டிருக்கிற போது கண்ணீர் விட தெரியாதவன், உடைந்து உடைந்து அழத் தெரியாதவன் மனிதனாக இருக்க முடியாது.
கொண்டிருக்கிற போது தெரியாதவன் தெரியாத இருக்க முடியாது.
இது முஸ்லிம், தமிழ், சிங்களம், கிறிஸ்தவம், இந்து என்று எல்லாம் பிரித்து பார்க்கிற விஷயம் அல்ல.
இது
இது மனிதாபிமானத்துடைய பொது மொழி.
விஷயம் அல்ல, பொது மொழி.
தேசிய மக்கள் சக்தி பாலஸ்தீன மக்களோடு தொடர்பட்ட சிலரை நசுக்குகிறது என்று பேசுகிற போது தேசிய மக்கள் சக்தி அல்லது நாங்கள் அடிப்படை கொள்கையிலிருந்து விலகிவிட்டோம் என்று பேசுகிற போது அதை வலியுறுத்தி செல்ல வேண்டிய ஒரு பொறுப்பும் கடப்பாடும் எங்களுக்கு இருக்கிறது.
மக்கள் சிலரை பேசுகிற போது மக்கள் சக்தி நாங்கள் பேசுகிற போது சொல்ல வேண்டிய எங்களுக்கு இருக்கிறது.
சகோதரர்களே, பெரியோர்களே, அமெரிக்கா சமீபத்திலே டொனால்ட் ட்ரம்புடைய பிரச்சனை காரணமாக சீனாவை பார்த்து நீங்கள் விவசாயிகள் என்று நக்கல் அடித்தார்கள்.
சகோதரர்களே, பெரியோர்களே, அமெரிக்கா காரணமாக சீனாவை பார்த்து நக்கல் அடித்தார்கள்.
சீனா சொன்னது, நாங்கள் 5000 வருடங்களாக விவசாயிகளாகத்தான் இருந்தோம்.
சீனா சொன்னது, தான் இருந்தோம், ஆனால் இன்று இண்டஸ்ட்ரியல் கண்ட்ரி, இன்று அது
ஆனால் இன்று சீனா ஒரு இண்டஸ்ட்ரியல் கண்ட்ரி. இன்று அது கைத்தொழிலிலே வளர்ச்சி அடைந்த நாடு.
வளர்ச்சி அடைந்த நாடு.
5000 வருடங்களுக்கு முன்னர் அமெரிக்கா என்ற ஒரு நாடே இருக்கவில்லை.
இருக்கவில்லை.
ஆனால் சீனா இருக்கும் என்று அவர்கள் பதிலடி கொடுத்தார்கள்.
கொடுத்தார்கள்.
அப்படித்தான் நாமும் உறுதியாக சொல்கிறோம், பாலஸ்தீன் என்பது நமது மார்க்கத்தினுடைய அடிப்படை.
அப்படித்தான் சொல்கிறோம். பலஸ்தீன் என்பது அடிப்படை.
நமது மூன்றாவது கிப்லாவாகிய மஸ்ஜிதுல் அக்ஸா இன்றைக்கும் விடுவிக்கப்பட வேண்டும் என்பது நமது பிரார்த்தனை.
அக்ஸா இன்றைக்கு வேண்டும் நமது பிரார்த்தனை.
அது வேறு யாருடைய பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை கிடையாது, அது
அது எல்லோருடைய பொதுவான விஷயம்.
பொதுவான விஷயம்.
சகோதரர்களே, அந்த விடயத்தை வலியுறுத்திவிட்டு இந்த பிரதேச சபையினுடைய அடிப்படையான சில விஷயங்களுக்கு வருகிறேன்.
சகோதரர்களை வலியுறுத்திவிட்டு சபை விஷயங்களுக்கு வருகிறேன்.
இன்னும் மிக குறுகிய ஒரு நேரம் தான் இருக்கிறது.
தான் இருக்கிறது.
அக்கரைப்பற்று மாநகர சபை மட்டுமல்ல, அக்கரைப்பற்று பிரதேச சபையும் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆளுகைக்கு உள்ளே இன்ஷா அல்லாஹ் வரும் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம்.
சபை மட்டுமல்ல, பிரதேச சபையும் ஆளுகை நாங்கள் இருக்கிறோம்.
நாங்கள் வட்டாரங்களை வெல்லுவோம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்
நாங்கள் பட்டியலில் மட்டும் வருவதில்லை.
மட்டும் வருவதில்லை.
இங்கு நண்பர் முஸ்னத் பேசினார்.
பேசினார்.
8 அங்கத்தவர்களிலே 7 அங்கத்தவர்கள் தேசிய காங்கிரஸாக இருந்த ஒரு காலம் இருந்தது.
அங்கத்தவர்களிலே காலம் இருந்தது.
ஆனால் இந்த 2025 உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தியின் ஆசனங்கள் இங்கு கதிக்கும், வரலாறு மாற்றி எழுதப்படும்.
தேர்தலிலே கதிக்கும், எழுதப்படும்.
இந்த நாட்டிலே ஜனாதிபதி தேர்தலிலே, பாராளுமன்ற தேர்தலிலே எந்த முடிவு உருவானதோ, எந்த வரலாறு மாற்றி எழுதப்பட்டதோ அது இங்கும் நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
இந்த நாட்டில் தேர்தலிலே, இந்த முடிவு உருவானதோ, எழுதப்பட்டதோ இன்ஷா அல்லாஹ்.
மக்களுடைய உள்ளங்கள் மாறும்.
உள்ளங்கள் மாறும்.
எல்லா காலமும் ஒரு தரப்பு ஆட்சி செய்தது கிடையாது.
எல்லா காலமும் செய்தது கிடையாது.
சீனாவுடைய இன்னொரு அறிக்கையை நான் சொல்கிறேன்.
சீனாவுடைய நான் சொல்கிறேன்.
உஸ்மானியர்கள் ஐரோப்பாவுடைய எழுச்சியை தடுத்து நிறுத்த முடியாமல் போனது.
உஸ்மானியர்கள் முடியாமல் போனது.
உஸ்மானியர்கள் வல்லரசாக இருந்த காலம் இருந்தது.
காலம் இருந்தது,
ஐரோப்பா வல்லரசாக இருந்த ஒரு காலம் இருந்தது.
காலம் இருந்தது.
பிறகு பிரிட்டிஷ் அமெரிக்காவுடைய எழுச்சியை தடுக்க முடியாமல் போனது.
பிறகு பிரிட்டிஷ் எழுச்சி முடியாமல் போனது.
அதன் பிறகு அமெரிக்காவாலே சீனாவுடைய எழுச்சியை தடுக்க முடியாமல் போகும் என்ற ஒரு கொள்கையை சொன்னதை நாங்கள் பார்த்தோம்.
அதன் பிறகு அமெரிக்காவால் எழுச்சி
இது எதை சொல்கிறது என்றால், நான் யாருக்கும் ஆதரவாக பேசவில்லை.
பேசவில்லை.
மாற்றம் என்பது வரலாற்றினுடைய தவிர்க்க முடியாத நியதி.
என்பது முடியாத நியதி.
அது எல்லா காலத்திலும் ஒருவருடைய கையில் இருந்தது கிடையாது.
எல்லா காலத்திலும் இருந்தது கிடையாது.
மாறும் இன்ஷா அல்லாஹ், எல்லாமே மாறும்.
மாறும், எல்லாமே மாறும்.
அந்த மாற்றம் அக்கரைப்பற்று பிரதேச சபையிலும் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவியால் இன்ஷா அல்லாஹ் நடக்கும் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம்.
அந்த மாற்றம் நிச்சயமாக நாங்கள் இருக்கிறோம்.
ஏனென்றால் கடந்த காலங்களிலே இங்கு கணக்காய்வு அறிக்கைகள் முன்வைக்கப்பட்டன.
ஏனென்றால் காலங்களிலே முன்வைக்கப்பட்டன,
இது போன்ற பல பிரச்சனைகள், ஊழல்கள் இங்கே நடைபெற்றிருக்கின்றன.
பெற்றிருக்கின்றன.
அதையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து நேர்மையான, ஊழலற்ற, மக்களுக்கு விசுவாசமான ஒரு அரசியலை இந்த பிரதேசத்திலே நாங்கள் செய்து காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது.
கொண்டு வந்து நேர்மையான, ஊழலற்ற ஒரு அரசியலை தேவை இருக்கிறது.
அதற்கு இங்கு ஏற்கனவே நடந்த ஒரு விஷயம் நல்ல உதாரணம்.
அதற்கு
இந்த ஸ்பீக்கரை நாங்கள் நிறுத்திவிட்டு ஏன் பேசுகிறோம்?
நல்ல உதாரணம். ஏன் பேசுகிறோம்
தேர்தல் அதிகாரிகள் வந்து சொன்ன போது நாங்கள் அதை நிறுத்தினோம்.
சொன்னபோது அதை நிறுத்தினோம்.
சட்டத்துக்கு உட்படுகிற போது நாங்கள் ஆளுங்கட்சி என்று பேச முடியாது.
பேச முடியாது.
சட்டத்தின் முன் எல்லோரும் சமமாக இருக்கின்ற ஒரு அரசியலை நாங்கள் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும்.
வந்து சேர்க்க
எதிர்கட்சியை தள்ளி வைக்கின்ற ஒரு அரசியலை நாங்கள் செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது.
எல்லோரும் நமது மக்கள், அவரவருக்கு அரசியல் தெரிவிருக்கும்.
நமது மக்கள் தெரிவிருக்கும்.
ஒருவர் முஸ்லிம் காங்கிரசுக்கு போடலாம், ஒருவர் தேசிய காங்கிரசுக்கு போடலாம், ஒருவர் தேசிய மக்கள் சக்திக்கு போடலாம், இன்னொருவர் அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்கு போடலாம், யாரும் யாருக்கும் போடலாம்.
யாருக்கும் போட
ஆனால் ஆட்சியிலே வருகிற போது எல்லோரையும் அரவணைக்கின்ற பண்பு வேண்டும்.
வருகிற போது பண்பு தலைவர்
நமது தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றியிலே அவர் வெற்றியினுடைய கர்வத்தோடு வரவில்லை.
வெற்றியிலே வரவில்லை.
மக்காவுடைய எல்லைக்குள்ளே நுழைந்த போது அவருடைய தலை தாழ்ந்திருந்தது, பணிந்திருந்தது.
பணிந்திருந்த
பணிவுதான் வெற்றியினுடைய அடையாளம் என்ப மரபிலும் பாரம்பரியத்திலும் வந்தவர்கள் நாங்கள்.
அடையாளம் வந்தவர்கள் நாங்கள்.
ஆகவே சகோதரர்களே, இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்து என்ன எல்லாம் செய்திருக்கிறது என்பதற்கு பல விஷயங்களை சொல்ல முடியும்.
ஆகவே சகோதரர்களே, அரசாங்கம் செல்ல முடியும்.
நமது விவசாய காணிகள் பல அக்கரைப்பற்று பிரதேச சபையிலே தான் இருக்கிறது.
காணிகள் பல தான் இருக்கிறது.
இங்கு ஏற்கனவே சொன்னது போல நீர்ப்பாசனம் தொடர்பான பல விஷயங்களை சீர் செய்ய வேண்டியிருக்கிறது.
வேண்டியிருக்கிறது.
அதற்கு இந்த அரசாங்கம் 7800 கோடி ரூபாவை ஒதுக்கி இருக்கிறது.
அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறது.
அதிலே நமது பிரதேசம், குறிப்பாக இந்த கல்லோயா, இந்த அபிவிருத்தி திட்டத்தின் ஊடாக வருகின்ற இந்த நீர்ப்பாசன ஏற்பாடுகளை சீரமைக்க வேண்டும் என்று ஜனாதிபதியே வந்து நமது ஊரிலே சொல்லிவிட்டு சென்றார்.
கல்லோயா இந்த சென்றார்.
அது மட்டுமல்ல, உரமானியம் 15,000-த்திலிருந்து 25,000 அதிகரிக்கப்பட்டிருக்கிறது.
இது மட்டுமல்ல, பட்டிருக்கிறது.
ஏக்கருக்கு 12.5 கிலோ MOP உரம் இப்போது வந்திருக்கிறது.
2.5 கிலோ வந்திருக்கிறது.
நீங்கள் கமநல சேவை நிலையங்களோடு தொடர்பானவர்களுக்கு தெரியும், MOP உரம் இப்போது வழங்கப்படுவது சில இடங்களில் வழங்கப்படுகிறது, வழங்கப்பட தயாராக இருக்கிறது.
தெரியும். தயாராக இருக்கிறது.
55,000 மெட்ரிக் டன் MOP உரம் இந்த நாட்டில் விநியோகம் செய்யப்பட்டிருக்கின்ற அரசாங்கம் சொல்லுகிறது.
மெட்ரிக் டன் சொல்லுகிறது.
இதுவெல்லாம் நமது விவசாயத்தை அபிவிருத்தி செய்வதற்கான பல வேலை திட்டங்களை உற்பத்தி துறை சார்ந்து இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது.
இது எல்லாம் அரசாங்கம் செய்திருக்கிறது.
நமது அரச ஊழியர்களுக்கு அடிப்படை சம்பளத்திலே, பேசிக் சேலரிலே இவ்வளவு பெரிய அதிகரிப்பை இந்த அரசாங்கம் செய்திருப்பதை நாங்கள் எல்லோரும் அறிவோம்.
ஊழியர்களுக்கு சம்பள இவ்வளவு எல்லோரும் அறிவோம்.
அதுபோல ஓய்வூதியம் பெறுகின்ற எல்லா அரச ஊழியர்களுக்கும் 3000 ரூபாய் அதிகரிக்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் அறிவோம்.
அதுபோல பெறுகின்ற ஊழியர்களுக்கும் நாங்கள் அறிவோம்.
இது மாதிரி பல விஷயங்களை சொல்லலாம்.
சொல்லலாம்.
கல்விக்கு இந்த அரசாங்கம் மிக அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்திருப்பதை, இந்த வரவு செலவு திட்டத்தை செய்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
கல்விக்கு நாங்கள் பார்க்கின்றோம்.
சகோதரர்களே, பெரியோர்களே, இதுபோல குறிப்பாக CTB என்றால் SLTB, இலங்கை போக்குவரத்து சேவை பஸ்கள் தொடர்ந்தும் நட்டத்தில் இயங்கிய சூழல் மாற்றி அமைக்கப்பட்டு 60 கோடி ரூபாய் சமீபத்திலே லாபமாக திரட்டப்பட்டது.
சகோதரர்களே, பெரியோர்களே, இதுபோல டிபி என்றால் SLTB, இலங்கை போக்குவரத்து சேவை அமைக்கப்பட்டு சமீபத்தில் திரட்டப்பட்டது.
இது பொது போக்குவரத்தை நம்மை போன்றவர்கள் எல்லோருக்கும், தனிப்பட்ட வாகனங்கள் மிகவும் குறைவாக உள்ள நம்மை போன்ற பலருக்கு பொது போக்குவரத்தை வசதியானதாக மாற்ற வேண்டிய ஒரு தேவையை இந்த அரசாங்கம் சரியாக செய்திருக்கிறது.
போக்குவரத்து பலருக்கு செய்திருக்கிறது.
இப்படி அரச நிறுவனங்களிலே, பொது நிறுவனங்களிலே ஊழலை கட்டுப்படுத்தினால், வீண் விரயத்தை கட்டுப்படுத்தினால் பல விஷயங்களை செய்ய முடியும்.
செய்ய முடியும்.
ஜனாதிபதி தனக்கு ஜனாதிபதி மாளிகை தேவையில்லை என்று சொன்னார்.
ஜனாதிபதி தனக்கு இல்லை என்று சொன்னார்.
நடக்கின்ற இந்த சர்க்கியூட் பங்களாக்கள் பல இப்போது சுற்றுலா அபிவிருத்திக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது.
பல கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அரச வளங்கள், குறிப்பாக அமைச்சர்கள் எல்லாம் கொழும்பிலே வீடுகளை எடுக்கவில்லை.
அரச வளங்கள் அமைச்சர்கள் எல்லாம் எடுக்கவில்லை.
அவையெல்லாம் இந்த நாட்டை வளப்படுத்துகின்ற விஷயமாக மாற்றப்பட்டிருக்கிறது.
அவையெல்லாம் மாற்றப்பட்டிருக்கிறது.
எதிர்க்கட்சியினர் கூட மிகவும் தெளிவாக சொல்கிற ஒரு விஷயம், தேசிய மக்கள் சக்தியுடைய அமைச்சர்கள் வருகிற போது எந்த ஆடம்பரங்களோ அனாவசியமான புரளிகளோ அல்லது விசேடமான பாதுகாப்பு ஏற்பாடுகளோ மக்களை குழப்புகிற விஷயங்களோ நடைபெறாமல் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
சொல்கிற விஷயம், வருகிற போது ஆடம்பரங்களோ அவசியம் அல்லது ஏற்பாடுகளோ நாங்கள் பார்க்கின்றோம்.
இதுவெல்லாம் முன்மாதிரி.
எல்லாம் முன்மாதிரி முறைகள் இல்லை,
வன்முறைகள் இல்லை. பொது சொத்தை கொள்ளையடிப்பது தானே இங்கு வேலையாக இருக்கிறது.
வேலையாக இருக்கிறது.
எவ்வளவு கொள்ளைகள் நடந்திருக்கிறது.
நடந்திருக்கிறது.
அரசியல்வாதிகள் தங்களுடைய உறவினர்களை அரசியலுக்கு கொண்டு வருகிறார்கள்.
அரசியல்வாதிகள் உறவினர்களை கொண்டு வருகிறார்.
வாப்பா மகனை மாகாண சபைக்கு, மாநகர சபைக்கு, உள்ளூராட்சி மன்றங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறார்.
மாகாண சபைக்கு, மாநகர சபை கொண்டு வந்து சேர்க்கிறார்.
இதுதான் இங்கு அரசியலாக இருக்கிறது.
அரசியலாக அதிகாரிகளாக அல்லது
அதிகாரிகளாக அல்லது அரசாங்க நியமனங்களாக தங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தினர்களை கொண்டு வந்து சேர்க்கின்ற கலாச்சாரம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
நியமனங்களாக நண்பர்கள், உறவினர்கள் வரப்பட்டிருக்கிறது.
இது மாதிரி பல முன்னுதாரணங்கள் இருக்கிறது. இந்த மாதிரியான முன்னுதாரணங்களை எல்லாம் அப்படியே மடித்து வைத்துவிட்டு இந்த அரசாங்கம் செய்த ஒரு சில விஷயங்களை மட்டும் குறைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
உதாரணங்கள் இருக்கிறது. உதாரணங்களை எல்லாம் வைத்துவிட்டு செய்து கொண்டிருக்கிறார்.
நமது ஊரிலும் ஒருவர் இருக்கிறார்.
ஒருவர் இருக்கிறார், விடிந்த
விடிந்தால் அவருக்கு தேசிய மக்கள் சக்தி செய்கிற பிழை மட்டும் தான் கண்ணுக்கு தெரியும்.
கண்ணுக்கு தெரியும்,
அதைத்தான் முகநூலிலே படம் போட்டு காட்டிக் கொண்டிருக்கிறார்.
காட்டிக் கொண்டிருக்கிறார்.
இது நெகட்டிவ் மைண்ட் செட், எதிர்மறை மனோபாவம்.
மைண்ட் செட், மனோபாவம்,
எதையும் நேர்பட சிந்திக்க முடியாதவர்களுக்கு தான் இப்படியான விஷயங்கள் தெரியும்.
இப்படியான விஷயங்கள் தெரியும்.
இந்த நாட்டிலே இந்த 6 மாதங்கள் அரசாங்கம் வந்ததன் பின்னர் என்னவெல்லாம் செய்யப்பட்டிருக்கு என்பது பற்றிய விரிவான விளக்கத்தை இந்த பிரசுரத்தை வாசித்தே நாங்கள் புரிந்து கொள்ளலாம்.
இந்த நாட்டிலே இந்த 6 மாதங்கள் விளக்கம் புரிந்து கொள்ளப்படவில்லை.
எதுவும் செய்யப்படவில்லை என்று போலி பிரச்சாரங்களை முன்னெடுக்கிறார்கள்.
முன்னெடுக்கிறார்கள்.
அந்த பிரச்சாரங்கள் எல்லாமே வேண்டுமென்றே உங்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக செய்யப்படுகின்ற விஷயம்.
பிரச்சாரங்கள் எல்லாமே வேண்டுமென்றே செய்யப்படுகின்ற விஷயம்.
இப்படியெல்லாம் திசை திருப்பி கொஞ்சம் வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று இவர்கள் கனவு காண்கிறார்கள்.
வாக்குகள் விடலாம் கனவு காண்கிறார்.
இன்று மாலை நான் என்னுடைய அக்கரைப்பற்று பட்டினப்பள்ளி வட்டார வீடு வீடாக செல்கிற பிரச்சாரத்துக்கு சென்ற போது ஒரு வீட்டிலே ஒரு பெண்ணை சந்தித்தேன்.
இன்று மாலை வட்டார சென்ற போது ஒரு பெண்ணை சந்தித்தேன்.
அவர் அந்த வட்டாரத்தை சேர்ந்தவர் அல்ல.
சேர்ந்தவர் அல்ல.
அவர் சொன்னார், நாங்கள் இந்த வட்டாரத்தை சேர்ந்தவர்கள் அல்ல.
அவர் சொன்னார், சேர்ந்தவர்
ஆனால் சின்னத்தை பார்த்து விட்டு சொன்னார், கடந்த முறையும் நாங்கள் இந்த சின்னத்துக்கு தான் போட்டோம், இப்போதும் இதற்கு தான் போட போகிறோம் என்று அவர் சொன்னார்.
பார்த்துவிட்டு சொன்னார், தான் போட்டோம் என்று அவர் சொன்னார்.
ஏனென்றால் அடிப்படையில் இந்த மக்கள் எல்லோருக்கும் தெரியும், இந்த நாட்டிலே மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும், செய்திகளை பார்ப்பவர்களுக்கு தெரியும்.
ஏனென்றால் எல்லோருக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும், பார்ப்பவர்களுக்கு தெரியும்.
முகநூலிலே மட்டும் படம் காட்டிக் கொண்டு ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கு பின்னாலும் இருந்து கொண்டு பிழையான பிரச்சாரங்களை செய்கிறார்கள்.
காட்டிக்கொண்டு இருந்து கொண்டு செய்கிறார்கள்.
நாங்கள் பிரச்சாரம் செய்கிற எங்களுக்கெல்லாம் அவர்கள் எதிராக தனிப்பட்ட தாக்குதல்களை செய்கிறார்கள்.
எங்களுக்கெல்லாம் செய்கிறார்கள்.
நீங்கள் எந்த தாக்குதலை செய்தாலும் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் யாரும் அசரப்போவதில்லை.
செய்தாலும் தரப்போவதில்லை,
உங்களுடைய களிசடைத்தனங்களுக்கு தீர்வு கிடையாது.
தீர்வு கிடையாது.
மலத்திலே மொய்ப்பது ஈதான், உண்மையில் நீங்கள் தேனியாக இருங்கள், பூக்களிலே போய் நறுமணங்களையும் தேனையும் சேர்த்து வாருங்கள்.
உண்மையில் இருங்கள், சேர்த்து வாருங்கள்.
நாங்கள் இந்த ஊரிலே, இந்த பிரதேச சபையிலே நல்ல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று கனவு காண்கிறோம்.
இந்த ஊரிலே சபையிலே கனவு காண்கிறோம்.
நமது மக்களுடைய ஆலோசனைகளை வைத்துக் கொண்டு இந்த பிரதேச சபையிலே கொங்கிரீட் ரோட் அமைக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் எதை சொல்கிறீர்களோ அந்த வீதிகளை நாங்கள் உங்களுடைய ஆலோசனையின் அடிப்படையிலே செய்வோம் என்கிற விஷயத்தை எங்களுடைய பிரசுரத்திலே நாங்கள் சொல்லி இருக்கின்றோம்.
ஆலோசனை வைத்துக் கொண்டு சபையிலே வேண்டும் என்று சொல்கிறீர்களோ அந்த அடிப்படையில் விஷயத்தை சொல்லி இருக்கின்றோம்.
அதுபோல இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களுடைய அடிப்படை தேவையாக இருக்கின்ற ஒரு சூப்பர் மார்க்கெட், குறிப்பாக மரக்கறி
அதுபோல மக்களுடைய சூப்பர் மார்க்கெட், மரக்கறி
ஹோல்சேல் மொத்த விற்பனைக்கான ஒரு ஏற்பாட்டை செய்வது தொடர்பான சாத்தியங்களை ஆராய வேண்டும் என்கிற விஷயங்களை கூட இங்கே முன்வைத்திருக்கின்றோம்.
ஹோல்சேல் தொடர்பான சாத்தியங்கள் முன்வைத்திருக்கின்றோம்.
சகோதரர்களே, இந்த பிரதேசத்துக்கு குறிப்பான பிரச்சனைகள் என்ன என்று நீங்கள் சொல்கிறீர்களோ அதையெல்லாம் நாங்கள் பேசி சரியாக முன்னெடுப்போம்.
சகோதரர்கள் சொல்கிறீர்களோ முன்னெடுப்போம்.
அதற்கான தேவை இருக்கிறது.
தேவை இருக்கிறது.
பட்டி அடிப்பட்டி, பள்ளி குடியிருப்பு 1, பள்ளி குடியிருப்பு 2, இசங்கணி சீமை, ஆலிம் நகர், இந்த எல்லா பிரதேசங்களும் உள்ளடக்கிய இடத்திலே அபிவிருத்தி வேலை திட்டங்களை நாங்கள் மக்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் செய்வோம்.
ஆலிம் நகர் உள்ளடக்கிய இடத்திலே மக்களுடைய அடிப்படையில் செய்வோம்.
அதற்கான தேவையை நாங்கள் சரியாக இனங்கண்டு செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது.
சரியாக செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது.
இந்த நாட்டை ஒரு ஆரோக்கியமான நாடாக மாற்ற வேண்டும் என்றால் சகோதரர் சதாம் ஆலிம் நகரில் இருந்த கல்வி பிரச்சினை பற்றி நான் வரும்போது பேசிக் கொண்டிருந்தார்.
மாற்ற வேண்டும் என்றால் சகோதரர் சதாம் பேசிக் கொண்டிருந்தார்.
கிராமப்புறங்களுக்கு கல்வி வாய்ப்பை அதிகரித்து கொடுப்பது நமது பொறுப்பு.
கிராமப்புறங்களுக்கு வாய்ப்பை கொடுப்பது நமது பொறுப்பு.
ஏனென்றால் கல்விதான் மறுமலர்ச்சிக்கான, சமூக மாற்றத்துக்கான, புதிய எழுச்சிக்கான வாய்ப்பை உருவாக்கும்.
வளர்ச்சிக்கான மாற்றத்துக்கான வாய்ப்பை உருவாக்க
அதை நமது சிறார்களுக்கு நாங்கள் செய்து கொடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கிறது.
கொடுக்க பொறுப்பும் இருக்கிறது.
சகோதரர்களே, தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்களால் மட்டும்தான் தைரியமாக சொல்ல முடியும், நாங்கள் ஊழல் செய்யாமல் நேர்மையான ஒரு அரசியலை செய்கிறோம் என்று நாங்கள் மட்டும்தான் சொல்ல முடியும்.
மட்டும்தான் சொல்ல முடியும். ஊழல் செய்யாமல் தான் சொல்ல முடியும்.
ஏனென்றால் கடந்த காலங்களில் அரசியல் செய்தவர்கள் எல்லாரும் தங்களுடைய பாக்கெட்டுகளை நிரப்பியவர்கள், அதிகார துஷ்பிரயோகம் செய்தவர்கள், நெப்போட்டிசம் என்கிற தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு நெருங்கியவர்களுக்கு மட்டும் அநேகமான நியாயங்கள் செய்த சிலர் அவர்கள்.
செய்தவர்கள் எல்லாம் நிரப்பியவர்கள், செய்தவர்கள், மட்டும் நியாயங்கள் செய்த சிலர் அவர்கள்.
எல்லா மக்களுக்கும் தேவையான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க வேண்டும்.
எல்லா மக்களுக்கும் கொடுக்க
நாடளாவிய ரீதியாக ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கிறது.
வந்திருக்கிறது.
இந்த நாட்டிலே அந்த மாற்றத்தை மக்கள் உணர்வதை நமது ஊரிலும் நாங்கள் செய்ய வேண்டும்.
மக்கள் உணர்வதை செய்ய வேண்டும்.
அப்படி செய்தால்தான் இந்த அபிவிருத்தி திட்டங்கள் இந்த மக்களுடைய மாலை நேரங்களை வசதியானதாக, சந்தோஷமானதாக, களிப்பூட்டுகின்ற வகையில் என்டர்டெயின்மெண்ட் உள்ளதாக மாற்றுவதற்கான விசேட வசதிகளை இந்த பரந்த நிறைய நிலம் கொண்ட இந்த பிரதேசங்களே நாங்கள் செய்ய வேண்டும்.
செய்தால் தான் திட்டங்கள் மக்களுடைய மாலை நேரங்கள் வசதியானதாக, மோசமானதாக மாற்றுவதற்கான வசதிகளை பிரதேசங்களே செய்ய வேண்டும்.
அப்படியான வாய்ப்பு, அந்த மாதிரியான பல ஆலோசனைகள் இங்கே முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
விவசாயத்திலே நாங்கள் எதிர்கொள்கிற பிரச்சினை, நாங்கள் நெல்லை உற்பத்தி செய்கிறோம், இடைத்தரகர்கள் தான் லாபத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பிரச்சனை உற்பத்தி செய்கிறோம், கொண்டிருக்கிறார்கள்.
அதை நேரடியாக எப்படி நாங்கள் சந்தைப்படுத்துவது என்பதற்கான வாய்ப்புகளை நாங்கள் தேட வேண்டும் என்று இந்த எங்களுடைய இந்த பிரசுரத்திலே சொல்லி இருக்கிறோம்.
நேரடியாக எப்படி நாங்கள் வாய்ப்பு தேட வேண்டும்.
இது எல்லாம் நமது மக்களுடைய வாழ்க்கையிலே மறுமலர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும், புதிய மாற்றத்தை உருவாக்க வேண்டும்.
இது எல்லாம் ஏற்படுத்த வேண்டும், உருவாக்க.
கடந்த காலங்களிலே இந்த உள்ளூராட்சி மன்றங்களை, இந்த பிரதேச சபையை ஆண்டவர்கள் செய்த அதே வழியிலே அரசியல் செய்வதற்கு நாங்கள் வரவில்லை.
நாங்கள் வரவில்லை.
இந்த வேட்பாளர்கள் எல்லோருமே புதிய அரசியல் கலாச்சாரம் ஒன்றை செய்வதற்காகத்தான் வந்திருக்கிறார்கள்.
எல்லோருமே நான் வந்திருக்கிறோம்.
அந்த புதிய அரசியல் கலாச்சாரத்துக்கு நாடு முழுவதும் கொடுத்த வாய்ப்பை இந்த முறை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு தடவை எங்களுக்கு தாருங்கள்.
கலாச்சாரம் கொடுத்த வாய்ப்பை ஒரு தடவை எங்களுக்கு தாருங்கள்,
திசை காட்டு சின்னத்துக்கு நீங்கள் வாக்களியுங்கள்.
வாக்களியுங்கள்.
எதிர்வரும் 6ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை தேசிய மக்கள் சக்தியினுடைய சின்னமான திசை காட்டு சின்னத்துக்கு வாக்களிப்பதனூடாக இந்த மாற்றத்தை செய்யுங்கள்.
6ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை சின்னமான சின்னத்துக்கு மாற்றத்தை
நீங்கள் வேறு ஒன்றும் செய்ய தேவையில்லை.
செய்ய தேவையில்லை.
வாக்குச்சீட்டை எடுத்து திசை காட்டி சின்னத்துக்கு முன்னே புள்ளடியிடுவது மட்டும்தான் நீங்கள் செய்ய வேண்டியது.
சீட்டை எடுத்து செய்ய வேண்டியது.
எந்த வட்டாரத்தில் இருந்தாலும் அந்த வட்டார வேட்பாளருக்கு அந்த வாக்கு போய் சேரும்.
போய் சேரும்.
5 வட்டாரங்கள், 3 பட்டியல் வேட்பாளர்கள் என்று 8 அங்கத்தவர்கள் அதிலிருந்து தெரிவு செய்யப்படுவார்கள்.
வட்டாரங்கள் செய்யப்படுவார்கள்.
அப்படி நீங்கள் சரியான பிரதிநிதியை தெரிவு செய்வதனூடாக அக்கரைப்பற்று மாநகர சபை, அக்கரைப்பற்று பிரதேச சபை, இந்த இரண்டையும் தேசிய மக்கள் சக்தியினுடைய அதிகாரத்துக்கு கொண்டு தாருங்கள்.
செய்வதனூடாக மாநகர பிரதேச இந்த இரண்டு தாருங்கள்.
அதை சிறந்த நிர்வாகமாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் மாற்றி காட்டுவோம். இன்னும் 2 நிமிடங்கள் மட்டும்தான் இருக்கிறது.
தான் இருக்கு.
பள்ளி குடியிருப்பு மக்கள், பட்டியடிப்பட்டி மக்கள் எல்லோருக்கும் நாங்கள் அன்பாக கேட்கிறோம்.
கேட்கிறோம்.
இந்த ஒலிபெருக்கிகள் உங்களுக்கு சரியான செய்தியை கொண்டு வந்து சேர்க்காவிட்டாலும் நீங்கள் எல்லோரும் இந்த செய்தியை கொண்டு போய் உங்களுடைய நண்பர்கள், குடும்பத்தவர்கள், அயலவர்கள் எல்லோருக்கும் கொண்டு சேர்த்து சொல்லுங்கள்.
உங்கள் சேர்க்காவிட்டாலும் கொண்டு போய் சொல்லுங்கள்.
75 வருடங்களாக இந்த நாட்டிலே நடக்காத மாற்றத்தை நமது உள்ளூராட்சி மன்றத்திலே நாம் செய்வோம்.
மாற்றத்தை செய்வோம்.
உங்களுக்கு பழகி போன முகங்களை மாற்றுங்கள்.
உங்களை மாற்றுங்கள்.
எங்களுடைய ஆக்டிங் ADP இருக்கின்ற சுவைப் சாருடைய தலைமையிலே வந்திருக்கிற எங்களுடைய இந்த அணியை பலப்படுத்துங்கள்.
எங்களுடைய தலைமையிலே பலப்படுத்த
திசை காட்டு சின்னத்துக்கு வாக்களியுங்கள்.
வாக்களியுங்கள்.
மாற்றத்தின் பங்காளிகளாக மாறுவோம்.
மாறுவோம்.
மறுமலர்ச்சியை, நல்ல விளைவுகளை அடைவோம் இன்ஷா அல்லாஹ்.
மறுமலர்ச்சி விளை
அல்லாஹ்வுடைய உதவியால் நிச்சயம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஆலமீன்.
வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வபரகாத்துஹு.
நிச்சயமாக இந்த பிரதேச சபை தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றால் இந்த பிரதேச சபை எவ்வாறு அழகுபடுத்த வேண்டும் என்கின்ற இந்த செயற்பாட்டினை மிக அழகாக கல்வி, வியாபாரம்.